அன்பு அன்பு அன்பு, பொறாமைப்படாது அன்பு, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது அன்பு அன்பு அன்பு, இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது அன்பு அன்பு அன்பு, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது அன்பு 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 அன்பு. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். Praise the Lord Jesus Christ. இன்னைக்கு வரையும் நாம் அன்பை குறித்து தியானிச்சது ஒவ்வொரு பண்புகளை, அன்பு எப்படி இருக்கும்னு ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்துல படிச்சோம், தியானிச்சோம். நிச்சயம் நான் நம்புறேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பண்பை கேட்டு அதை வாழணும்னு ஆசைப்பட்டு நாம் அன்பினால் நிறைக்கப்பட்டிருக்கிறோம் நம்புறேன். இன்னைக்கு நாம் தியானிக்க போறது கடைசியாக ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல முடியும் போது, அன்பு ஒருபோதும் அழியாது. முதலாவதாக கடவுளின் அன்பை பற்றி நாம் தியானிப்போம். அடுத்தது இந்த உலகில மனிதருடைய அன்பை பற்றியும் தியானிப்போம். கடவுளின் அன்பு நம் மீது ஒருபோதும் அழியாததற்கு நிறைய சொல்லலாம். முதலில் சொல்றது யோவான் நற்செய்தியில மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். பாருங்க, நல்லா தியானிச்சு பார்த்தோம்னா நமக்கு எப்படி தோணும்? கடவுள் ஒரு பக்கம் இயேசு, ஒரு பக்கம் உலகம். இந்த உலகத்தை எவ்வளவாக அன்பு செய்தார்னா, இந்த ஒரே மகனை பலியாக மீட்கும் பொருட்டு தன் கடைசி ரத்தம் சிந்து மட்டுமாக இந்த மகனை கொடுக்கும் அளவுக்கு யார் மீது அன்பு கொண்டார்? இந்த உலகின் மீது அன்பு கொண்டார். அப்ப கடவுளின் அன்பு முதல் முதல் நம்ம பார்க்கும்போது நம்ம மீது இருக்கு. நம்மை அன்பு செய்கிறார். ஒன்றுக்குமே இல்லாதவங்க, அவரால் படைக்கப்பட்டவங்க, வியத்தகு முறையில் அஞ்சத்தகு முறையில் படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவரையும் அவர் நம்மை அன்பு செய்கிறார்.
தனக்காக அவர் தன் மகனையே அளிக்கும் அளவிற்கு, அதுவும் ரத்தம் சிந்தி சிலுவையில் நம்மை மீட்கும் அளவிற்கு நம்மை அன்பு கூர்ந்தார். இதாங்க கடவுள் அன்பு. அதே போல ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி நான்கு பத்துல சொல்றோம், அவருடைய அன்பு மலைகள் நிலை குலைந்து போகலாம், குன்றுகள் அசையினால், ஆனாலும் ஆண்டவர் நம் மீது கொண்டிருக்கிற அன்பு ஒரு கடுகு அளவோ ஒரு தூசி அளவுக்கோ மாறாதுங்க. அதான் உண்மையான அன்பு. சரி, நம்ம பைபிள்ல இன்னொரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அவர் பார்ப்போம். என் அரசர்கள் நூல்ல யோனத்தான், தாவீது இரண்டு பேரை பார்க்கிறோம். யோனத்தான் யாரு? சவுலுடைய மகன். பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். தாவீது சவுலிடம் பேசி முடித்த போது யோனத்தானின் உள்ளம் தாவீதின் உள்ளத்தோடு ஒன்றுபட்டது. யோனத்தான் அவரை தம் உயிரென கருதி அவர் மீது அன்பு கொண்டிருந்தார். யோனத்தான் தாவீதுடன் உடன்படிக்கை செய்து கொண்டார். ஏனெனில் அவரை தம் உயிரென கருதி அவர் மீது அன்பு கொண்டிருந்தார். நீ தொடர்ந்து படித்தீங்கன்னா அப்படியே வரும், தன் உயிரென. சோ யோனதான் தாவீது மீது வைத்திருந்த அன்பும் நல்ல ஸ்ட்ராங்கான அன்புங்க. யோனத்தான் தாவீது பல முறையில காப்பாத்தினாரு. கடைசி மட்டுமாக யோனத்தான் தாவீதோடு கூட இருந்தார். இது ஒரு நல்ல நட்புக்கு, நல்ல அன்புக்கு ஒரு அடையாளம். என்னதான் நேர்ந்தாலும், யார் என்னை பகையை எனக்குள்ள வளர்த்தாலும், நான் ஒருவர் மீது வைத்திருக்கும் அன்பு உண்மை என தெரிந்தால் கடைசி மட்டும் நிலைத்திருக்கும். அதான் அன்பு அழியாது. ஏமாத்திர அன்பு நாம் பார்த்தோம். நம்மை முன்னிருந்து பின்னிருந்து அன்பு செய்யற மாதிரி நடித்து நம்மை குத்துகிற அன்பையும் பார்த்தோம். பொறாமையில அன்பு இருக்கு, அன்பா நடிக்கிறவங்கள பார்த்தோம். ஆனா இன்னைக்கு நாம் பார்க்கிறது எல்லாம் தூய்மையான அன்பு. அன்பு தெய்வத்தாய் தன் மகன் மீது வைத்திருந்த அன்பு நிலையான அன்பு, அழியாத அன்பு, தெய்வீக அன்பு. அவர் இன்று நம் மீது வைத்திருக்கிற அன்பும் அதே அன்புதான். எப்படி இயேசுவை அன்பு செய்தார்களோ அதே போல இன்னைக்கு உங்களையும் என்னையும் அன்பு தெய்வத்தாய் மிகவும் அன்பு செய்கிறார். அன்புக்காகவே தன் உயிரையே ஈந்த பல புனிதர்கள் நமக்கு தெரியும். ஒரு உதாரணம், நாம் வாழ்கிற நாட்கள்ல நமக்கு தெரிந்த அன்னை தெரசாள். அன்பு அப்படின்னாலே அடுத்த வார்த்தை அன்னை தெரசாள் அப்படின்னு சொல்லலாம். சாகும் கிடக்கிற அந்த சகோதரனை கூட அவரை போய் அவருக்காக பெஸ்ட் மருந்து கொடுத்து தன் கரங்களில் ஏந்தி அவரை படுக்க வைத்து அவரோடு பேசி அவருக்காக செபித்த அன்பு உன்னதமான அன்புங்க. இந்த ஏழைகளுக்காக, இந்த ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக இரண்டு கரங்களிலும் போய் பிச்சை எடுத்து ஏன் ஒருத்தர் நமக்கு தெரியும், அவர்கிட்ட வந்து கே கேட்கும்போது அவர் காரி உமிழ்ந்தார். அப்போ அவங்க வாங்கிட்டு அதையும் வாங்கிட்டாங்க. சொன்னாங்க, இது எனக்கு, ஆனால் அந்த பாவப்பட்ட மக்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு சொன்னாங்களே, அதுதான் அன்பு. இந்த அன்பு தூய ஆவியின் கனியில் ஒரு முதன்மையாக நிற்பற அன்பு. இந்த அன்புக்காக நாம் ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம். அன்பே உருவான எங்கள் இறைவா, மாறாத அன்பினால், பேரன்பினால் எங்களை சூழ்ந்திருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளுக்காய் உமக்கு நன்றி. உமது அன்பினால் எங்களை நீர் படைத்தீர், உருவாக்கினீர். உமது அன்பினால் இதுவரை எங்களை நடத்தி வருகிறீர். உமது அன்பினால் எங்களை கரம் பிடித்து மீட்டீர். பாதாள குழியில் எங்களை விழாமல் எங்களை தூக்கி எடுத்தீர். இந்த அன்புக்கு சாட்சியா நாங்கள் நிற்கவும், உமது அன்பினால் நிறைக்கப்படவும் ஆவியானவரே எங்கள் மேல் உமது அன்பை பொழியும். உமது அன்பினால் எங்களை நிரப்பும். அன்பினை தாரும், அன்பினை தாரும், அன்பினை தாருமே. அன்பினை தாரும், அன்பினை தாரும், அன்பினை தாருமே. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே.
அவிமையா, அவிமையா, அவிமையா.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பீஸ்.